வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். கண்ணதாசன் வந்து திரைப்படத்தில் வந்து கவிஞர்னு சொன்னால் அது கண்ணதாசன் தான் குறிக்கும். பல பேர் வந்து கவிஞர் சோன் சோ கவிஞர் சோன் சோன்னு சொல்லுவாங்க. வெறுமனே கவிஞர்னு போட்டால் அது கண்ணதாசன் மட்டும் தான் குறிக்குங்கிற அளவுக்கு தமிழ் சினிமா திரைப்பட உலகில் வந்து அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை நடத்தினவர். அவருடைய மகன் அண்ணாதுரை, திரு அண்ணாதுரை வந்து சொல்லுவார், சின்ன பையனாக இருந்தபோது பார்த்துருக்காராம், அவங்க இருந்த வீட்டில் முன்னாடி ஒரு பத்து பன்னிரெண்டு கார் வந்து நிற்கும். ஒவ்வொரு தயாரிப்பாளருடைய காரும் நிற்கும். இறங்கி இவர் மனசுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு காரில் போய் உட்காருவார்ல, உட்காந்த உடனே அந்த தயாரிப்பாளருக்கு அன்றைக்கி அதிர்ஷ்டம், அவருடைய இதுக்கு யூனிட்டுக்கு போவோம், உடனே பாடல்லாம் எழுதிட்டு மடமடன்னு பாடல் எழுதி கொடுத்துட்டு வந்துடுவார். அது வந்து கண்ணதாசனுடைய பழக்கம். பட்டுக்கோட்டையார் வந்து அதே மாதிரி ஒரு வரி ஆரம்பிச்சார்னா மட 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 மடன்னு சொல்லிக்கிட்டே போவார். அப்படியான ஒரு திறன் படைத்த ஒரு கவிஞர். இவங்க ரெண்டு பேருமே வந்து இலக்கியத்தை திரைப்படத்தை பாடல்களில் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். பட்டுக்கோட்டையார் வந்து ஒரு வரி கூட அவர் எழுதின பாடலில் விரசம் கிடையாது. கண்ணதாசனை பற்றி அப்படி சொல்ல முடியாது. கடைசி மூச்சு வரைக்கும் அவர் வந்து கவிதையின் கண்ணியத்தை தன்னுடைய திரைப்பட பாடல்களில் வந்து கடைப்பிடித்தார் அப்படிங்கிறது அவருக்கு கூடுதலான ஒரு சிறப்பு. இலக்கியம்னு சொல்லி பார்த்தா தங்கப்பதுமைன்னு ஒரு படம், அதில் வந்து இவர் பட்டுக்கோட்டையார் வந்து அதில் இது எழுதியிருந்தார், பாடல் எழுதியிருந்தார். கண்ணகிட்ட போய் அவன் தன்னுடைய கணவனுடைய கண்ணை வந்து பறிச்சிருவாங்க. பறித்த உடனே கண்ணகியை தெய்வமாக வழிபடுற அந்த பெண் வந்து கண்ணகிட்ட வந்து முறையிடுவாங்க. நீ இருக்கும்போது உண்மையில நான் வச்சிருக்க நம்பிக்கை உயிர்ப்போட இருக்கும்போது இப்படி நடக்கலாமா அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த தொகையறான்னு சொல்லுவோம். முதல்ல ஆரம்பத்தில் உள்ள சில வரிகள் இருக்கே, அது வந்து சந்தக்கலின்னு சொல்லி சொல்லுவாங்க தமிழ் இலக்கணத்தில். அந்த சந்தக்கலி வகைப்பட்டது. அதை வந்து அவர் வந்து எழுதியிருப்பார். என்ன சொல்லுவான்னா அந்த பொண்ணு, மதுரை திரு நகரதிர சிகரத்தொடு முடிபெயர மறைகற்றவர் பதறப் பொறி சிதறியனாவெங்கே மகரக் கொடியும் மன்னவன் மணி பொன்முடியும் மண்ணோடு மண்ணொன வீழப் பொங்கிய மனமெங்கே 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 அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு சொல்லுவா. கண்ணில் உதிரும் மலர் எடுத்து கற்பு நாரில் சரம் தொடுத்து அன்னையே உன் காலடியில் சாற்றினேன், தினம் ஆலயத்தில் அன்பு விளக்கேற்றினேன், உன்னை நம்பி நம்பி என்றும் போற்றினேன், இன்று ஒளியிழந்த கணவனோடு நிற்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து பாடுவாள். பத்மினி அம்மா வந்து அதுக்கு வந்து நடிச்சிருந்தாங்க. அவ்வளோ அற்புதமாக அவங்களும் நடிச்சிருந்தாங்க. இந்த பாடல் அவ்வளோ தூரத்துக்கு அற்புதமாக இருந்தது. இது துயரத்தில் பாடுற சந்தக்கலி. காதலனாக நடித்து கொண்டிருக்கும் ஒருவன் அற்ப ஒரு அப்பாவி பெண்ணிட்ட வந்து காதலன் மாதிரி பேசுவார். அவர் பாடுற ஒரு பாட்டு, அந்த பாட்டு வந்து கண்ணதாசன் எழுதினார். துலாபரம்ங்கிற படத்தில் எழுதினார். சங்கம் வளர்த்த தமிழ், சங்கீதம் பாடும் தமிழ்னு சொல்லி வரும். அந்த பாடலில் அவர் வந்து எழுதியிருப்பார் ரொம்ப அழகாக. தோட்டத்திலே தென்னை இரண்டு முற்றித்திரண்டு பக்கம் உருண்டு அதை தூக்கி நிறுத்திய விருந்து அதை தொடவோடிய வெளியோடொரு வெளிமோதிய கணமே என்னை தாக்கித் தகர்த்தவை இரண்டு பக்கம் உருண்டு என்னை தாங்க அழைத்திட்ட விருந்து அப்படின்னு சொல்லி பாடியிருப்பார்.
இது வந்து அதே மாதிரி அந்த சந்தக்கலி சாயலில் வந்து எழுதின ஒரு அற்புதமான திரைப்பட பாடல். இவங்க ரெண்டு பேருமே வந்து திரைப்படங்களில் தமிழ் இலக்கியத்தை கொண்டு வந்து சேர்த்தார்கள், பாமரர்களும் புரியும் அளவிற்கு அப்படிங்கிறது அதில் முக்கியமான விஷயம். ரெண்டு பேரை பற்றியுமே பெருமைப்படலாம். கண்ணதாசன் வந்து லிரிக்னு சொல்லி சொல்லுவாங்க, ஆங்கில லிரிசிஸ்ட்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஆற்றொழுக்கு போல் போய்க்கொண்டே இருக்கும் கவிதை. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துடைய கவிதை வந்து எல்லா கவிதைகளிலும் ஏறக்குறைய ஒரு செய்தி இருந்தது. ஒரு நகைச்சுவை நடிகரும் நகைச்சுவை நடிகையும் சேர்ந்து பாடுற மாதிரியான பாடல் இருந்தால் அதுலேயும் ஒரு செய்தி இருக்கும், சமுதாய பற்றிய சமுதாயத்தை பற்றிய ஒரு செய்தி இருக்கும் அப்படிங்கிறது பட்டுக்கோட்டையாருடைய பாடலில் இருந்த சிறப்பு. இருவருமே தமிழ் திரையுலகிற்கு சிறப்பு சேர்த்தவர்கள், தமிழ் திரையுலகத்தை தங்களுடைய பாடல்கள் மூலம் செழுமைப்படுத்தியவர்கள் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். இனியும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.